Location, quality, the best. Price, lowest.
Stepstone presenting Luxury two B H K Thinnai apartment, just sixty-nine lakhs, near Porur, Kattupakkam. Aadi offer, registration free.
மொத மாநாடு நடந்தி அதுக்கு எந்த யூஸும் இல்லை, வேஸ்ட்டு. இருபத்தி நாலுலேயே முப்பத்தொம்பது கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். போட்டு அது நல்ல ஏ கிரேடு ஓட்டு வந்திருந்தா கூட்டணிக்கு ஆள் வந்திருப்பாங்க. பி கிரேடு ஓட்டு வந்தால் நீங்கள் கூட்டணிக்கு போயிருக்கலாம். சி கிரேடு ஓட்டு வந்தால் ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு போயிருக்கலாம். பெரியார் எதிர்ப்பை ரெப்ரசன்ட் பண்ணது சீமான். அப்போ அந்த களத்துக்குள்ளே இப்படி ஒரு சூழ்நிலை நீங்கள் உருவாக்க விட்டுருக்க கூடாது. அப்போ நீங்கள் தவறான அரசியலை தவறான ஆலோசகர்களால் சும்மா கல்ட்டு கல்ட்டு கல்ட்டுன்னு உங்ககிட்ட பணம் வாங்கணும், உங்களை புகழாம வேற யாரை புகழுவான்? எடப்பாடியை மீறி ஒரு அணி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது, அண்ணாமலைக்கு அந்த சக்தி இருக்குதுங்கிறதுல பதறிப்பை என்னையும் பாஜகவையும் பிரிக்க முடியாது பிரிக்க முடியாதுன்னு சொல்லி எட பல நிரூபிக்காத விஜய்க்கு சிவாஜி ஜானகி மாதிரி பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கல அவரு.
சொல்றபடியெல்லாம் பார்த்தா சமூக நீதியை ஃபாலோ பண்றதே சீமான் தான்ற முறையில் சார் சொல்றீங்க.
Hundred percent hundred percent.
Fine time media நேயர்களுக்கு வணக்கம். நான் தேவராஜன். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy அவர்கள். வாருங்கள், அவரிடம் பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தேவராஜன்.
அடுத்த வாரம் தவெகவோட மாநாடு மதுரையில் நடக்க போகுது. ஏன்னா போன வருஷம் விழுப்புரத்தில் நடந்த மாநாட்டுக்கு அப்புறம் திரு விஜயோட அரசியல் பயணம் எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுதுன்றத சொல்லுங்க சார் டீட்டெயிலாக.
விழுப்புரம் மாநாடு மாநாடு நான் எதிர்பார்த்ததோட பிரம்மாண்ட கூட்டம், அதை அக்செப்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்ல ஆனால் மாநாட்டுக்கு சோறு எழுத்து இல்லை, மாத்தினம் புறவு தான் சோறு எழுத்து பண்ணாங்கன்னா ஃபண்ட் பண்ணியிருக்காங்க, ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. விருப்பப்பட்டு தான் விஜய் பார்க்க வர்றான், வர்றவனும் ஆர்கனைஸ் பண்ணி காசு செலவழித்து தான் கூட்டிகிட்டு வராங்க. இந்த பரபரப்பு இதுக்கெல்லாம் தக்கன அவங்க மாநாட்டுக்கு வந்து கூட்டத்தை சேர்த்துருவாங்க. ஆனால் மொதல் மாநாடு நடந்தி அதுக்கு எந்த யூஸும் இல்லை, வேஸ்ட்டு.
எப்படி சார் வேஸ்ட்டுன்றீங்க?
மாநாட்டில் சொன்னாங்க, இலவசங்களை ஆதரித்து பேசினாங்க, மந்திரி சபையில் இடம் கொடுப்போம், கூட்டணி கட்சிகள் வாங்கன்னு கூவி கூப்பிட்டாங்க. கடை விரித்தேன் கொள்வார்கள்னு நான் சொன்னது மாதிரி ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட அந்த மாநாடு நடத்தி முடிச்சும் வரல இதுவரை. அப்போ அவங்களோட தவறு என்னன்னா, இருபத்தி நாலுலேயே முப்பத்தொம்பது கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். போட்டு அது நல்ல ஏ கிரேடு ஓட்டு வந்திருந்தா கூட்டணிக்கு ஆள் வந்திருப்பாங்க. பி கிரேடு ஓட்டு வந்தால் நீங்கள் கூட்டணிக்கு போயிருக்கலாம். சி கிரேடு ஓட்டு வந்தால் ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு போயிருக்கலாம்.
ஓ, அவங்கள எக்ஸாமின் பண்ணிக்க அவங்களே வந்து தவறிட்டாங்கன்னு தான் நீங்கள் சொல்றீங்க.
There you are Devarajan. அவங்கள எக்ஸாமின் பண்ண அவங்களே தவறிட்டாங்க. நீ கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்து பரீட்சை எழுத வரலன்னா பாஸ் கொடுத்துருவாங்களா யாராவது?
தப்பு. அப்போ சீமான் பரிச்சை எழுதுறாரு, எடப்பாடி எழுதுறாரு, ஸ்டாலின் எழுதுறாங்க, அவங்க ஸ்ட்ரெங்தன் ஆகுறாங்க. நீங்க அவங்கள இருபத்தி நாலுல ஸ்ட்ரெங்தன் ஆக விடக்கூடாது. இருபத்தி நாலுல களத்துல வந்திருக்கணும். சிஏ எதிர்ப்புன்னு லெட்டர் பேடா இருந்திருக்க கூடாது.
குறைஞ்சது இடைத்தேர்தல் லேசம்.
ஆ இடைத்தேர்தலில் வன்னியர் பறையர் போலரைசேஷன் வருது. எனக்கு சக்தி இருக்குன்னா என்னோட வன்னியர் ரசிகரும் பழைய பறையர் ரசிகரும் போலரைசேஷனை மீறி விஜய் ரசி விஜய் வாக்காளராக தவெக வாக்காளராக என் கூட நிப்பாங்கிற தன்னம்பிக்கையும் துணிவும் உங்களுக்கு இருந்தா களத்துல நின்றுப்பீங்க. களத்தை விட்டு ஓடிட்டீங்க.
ஸோ பேச்சுக்கு சார், விஜய் வந்து இது வரைக்கும் ப்ரெஸ்ஸே பார்க்கல. அட்லீஸ்ட் அதை பார்த்துருந்தா வச்சு இவரோட நிலை எப்படி இருந்திருக்கும், இவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறான்ற ஒரு ஐடியாக்காச்சும் வந்திருக்கலாமா?
அது எல்லாரும் சொல்லக்கூடிய விமர்சனத்தை நான் வைக்க விரும்பல. நான் மற்றவங்க சொல்லாத இந்த கருத்தை நான் சொல்றேன். நீங்க வன்னியர் பறையர் போலரைசேஷனை கண்டு பயந்து ஓடிட்டீங்க. சீமான் நின்னாப்புல உன்னையாட அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன்னு களத்துக்குள்ள நின்னாப்புல, அது வீரம். நீங்க கோலத்தனமா பின்னங்கால் பரடி பட கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா விக்கிரவாண்டியை விட்டு ஓடிட்டீங்க. அடுத்தால ஈரோடு கிழக்கு நான் சொன்னேன், ரொம்ப நல்ல களம்னேன். விக்கிரவாண்டியாவது ஒரு போலரைசேஷன் இருக்கு, ஈரோடு கிழக்கு அதோட நல்ல களம்னேன். நீங்க அந்த களத்துக்குள்ளேயே நிக்கல. அங்க பெரியார் மண்ணா பெரியார் மண்ணான்னு ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்துட்டு, பெரியாரை ரெப்ரசன்ட் பண்ணது ஸ்டாலின், பெரியாரை எதிர்ப்பை ரெப்ரசன்ட் பண்ணது சீமான். அப்ப அந்த களத்துக்குள்ள இப்படி ஒரு சூழ்நிலை நீங்க உருவாக்க விட்டுருக்க கூடாது. அப்ப நீங்க தவறான அரசியலை தவறான ஆலோசகர்களால சும்மா கல்ட்டு கல்ட்டு கல்ட்டுன்னு உங்ககிட்ட பணம் வாங்கணும், உங்களை புகழாம வேற யாரை புகழுவான் அப்படி பண்ணக்கூடிய அந்த முகஸ்துதி கோஷ்டிகளை நம்பி ஏமாந்து நிற்கிறீங்க. நீங்க நம்பிக்கை நம்பிக்கையோட ஒரு தீர்மானம் போட்டீங்க,
அப்போ திரு விஜய் அவர்கள் வந்து நாங்கள் போட்டிட்டா முதல் தேர்தலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான்ன்றது அவரோட முடிவு இல்லை, அவங்க கூட இருக்கிறவங்களோட முடிவுன்றீங்களா?
அவர் தான் பொறுப்பு, அது தவறான முடிவு. அப்படின்னா நீ எலெக்ஷனுக்கு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்ன வந்திருக்கணும். விக்கிரவாண்டியும் ஈரோடு கிழக்கையும் வேடிக்கை பார்த்துருக்க கூடாது. அப்ப நீ நிரந்தரமா அரசியல் நிற்க போகக்கூடியவன் இல்ல, நீ நிரந்தர தலைவனே கிடையாது. நீ ஒரு காளான், புற்றீசல், மின்னல், தோன்றி மறையக்கூடிய ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன். அப்போ உன்னை நம்பி யாரு அந்த களத்துக்குள்ள வருவாங்க? இந்த பிரச்சனை எல்லாம் வருது.
அப்போ அப்போ இன்னைக்கு நான் கட்சி தொடங்குறேன்னா நாளைக்கே நான் தேர்தலில் போட்டிடணுன்றீங்களா நீங்கள்?
கட்சி தொடங்காம போட்டியிடாம இருந்தா லெட்டர் பேடு களத்துக்குள்ள வர்றதுக்கு அச்சப்படுறோன்னு அர்த்தம். இருபத்தாறுலையும் களத்துக்குள்ள அவர் இறங்குனாதான் அது கணக்கு. இப்பவும் அவர் வந்து குழப்பத்துக்குள்ளதான் இருக்கிறாரு. ஏங்க, இதே ஜான் ஆரோக்கியசாமி அன்புமணியை ப்ரொமோட் பண்ணும்போது மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அவர் சிஎம் கேண்டிடேட்டா எடுத்த எடுப்புல ப்ரொமோட் பண்ணார்லாங்க.
அன்பு
அப்ப நீங்க விஜய் அப்படி ப்ரொமோட் பண்ணலன்னா எடப்பாடி சீட் தர மாட்டாரான்னு நீங்க நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலையிறீங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு
எடப்பாடி கிட்ட நாக்க தொங்க போட்டுங்கிற வார்த்தையை நீங்க மறைச்சு மறைச்சு ஒரு மோசடி பண்றதுனால நான் பர்பஸா தான் உங்களை அடி
சார், அண்ணா அதிமுகவும் தாவேகாட்ட அப்ரோச் பண்ணாங்கல்ல சார், வாங்க கூட்டணிக்குன்ட்டு.
அந்த செய்திகள் வந்து நான் மறுக்க வரல. அதிமுக காரங்களும் தவெகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசினாங்க. அந்த முக்கியத்துவம் கொடுத்து பேசின தரவுகளை நான் மதிச்சு தான் பேசுவேன். தமிழிசை அம்மையார் பேசினாங்க, நயினார் பேசினாங்க. இது எல்லாம் விஜய்க்கு மதிப்பு தான், சீமான் முதல்ல பேசுனது மதிப்பு தான். அப்புறம் விக்கிரவாண்டியில ஒண்ணும் இல்லை, வெத்து வேட்டு செல்லா நொட்டுன்னு ஏன் கருத்து சரி, ஜான் ஆரோக்கியசாமி கருத்து தப்பு, ஏன் கருத்து சரி, ஜான் ஆரோக்கியசாமி கருத்து தப்பு, ஏன் கருத்து சரி, ஜான் ஆரோக்கியசாமி கருத்துன்னு தெரிஞ்ச முறைதான் பல நிரூபிக்காதவருக்கு ஓட்டு இல்லைங்கிறத சீமானே அப்புறம் தெளிவா அடிச்சு தூக்குனார். சோ நான் முக்கியத்துவம் கொடுத்தவங்களோட இதை நான் மறுக்கவே மாட்டேன். எடப்பாடியே முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, நான் மறுக்க வரல. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் என்னையும் பாஜகவையும் பிரிக்க முடியாது, பாஜக பிரிக்க சதி பண்றாங்கன்னு அவர் பேசுறாருன்னா அவர் அண்ணாமலையை கண்டு அச்சப்படுறாரு, துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தியை கண்டு அச்சப்படுறாரு, சசிகலாவை மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா வர முடியாதுன்னு சொன்ன ஆர்டி டீம் raveendran duraisamy, Annamalai, Gurumurthy இவங்களோடலாம் இணைஞ்சு சீமான மோடி சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருங்கிற சொல்றதுல எடப்பாடி பதறாரு. பாஜகவுக்கு எடப்பாடியை மீறி ஒரு அணி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது, அண்ணாமலைக்கு அந்த சக்தி இருக்குதுங்கிறதுல பதறிப்பை என்னையும் பாஜகவையும் பிரிக்க முடியாது பிரிக்க முடியாதுன்னு சொல்லி எட பல நிரூபிக்காத விஜய்க்கு சிவாஜி ஜானகி மாதிரி பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கல அவரு. இதை புரிஞ்சுக்கிடணும். இது நடக்கிற சம்பவம், உண்மையின் அடிப்படையில் சொல்றேன், தரவுகளின் அடிப்படையில் சொல்றேன். எடப்பாடி பிஜேபிக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாருன்னு சொல்றேன். காரணம், அண்ணாமலையால பிஜேபி பிஜேபி டெல்லி தலைமையின் ஆசீர்வாதத்தோட எடப்பாடி இருபது சதவீத அணி அமைச்சாருன்னா அவரோட இரு அஞ்சு சதவீத பலம் கொண்ட ப்ரூவ்டு ஓட்ஸ் அஞ்சு சதவீத பலம் கொண்ட இருபத்தஞ்சு சதவீத பலம் கொண்ட ஒரு அணியை அண்ணாமலையால் அடி அமைச்சிட முடியும். மக்களவையில் அமைச்சு காட்டிட்டாரு, பல இடங்களை டெபாசிட் இழக்க வச்சுட்டாருன்னு அண்ணாமலைக்கும் மோடி மோடி ஆதரவுல அணி அமைக்க முடியும். அவங்க எட்டு சதவீத சீமான கூட சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. சசிகலா விஷயத்துல raveendran duraisamy எல்லாரையும் மீறி சொன்னது சரியான மாதிரி இதுவும் சரியாயிட்டுன்னா நம்ம ஒரு அறுபத்தஞ்சு சதவீத இடத்துல மூணாவது பேரும்னு அச்சப்பட்டு பிஜேபிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. பிஜேபிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஐயா எடப்பாடி பழனிசாமி விஜய் அதுக்கு அடுத்து தான் வைக்கிறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் வந்து இலவசங்களுக்கு ஆதரவா பேசினாரு விக்கிரவாண்டி மாநாட்டுல. இப்ப இலவசங்களை எதிர்த்து பேசுவார்னு செய்திகள் வருது. அப்போ நம்பகத்தன்மையற்ற ஒரு அரசியல்வாதியா விஜய் கருதப்படுவார்.
சார் எல்லாருமே மாற்றி மாற்றி தானே சார், வெறும் விஜய் மட்டுமா சார் பேசுகிறாங்க?
கண்டிப்பா மாத்தி மாத்தி பேசுற எல்லா அரசியல்வாதியும் விமர்சனத்துக்குரியவங்க தான். நிலைப்பாட்டிலே மாற்றி பேசின எடப்பாடி பழனிசாமி நான் இப்போ தானே விமர்சனம் பண்ணினேன், பாஜகவோட கூட்டணியே கிடையாதுன்னு மாறிட்டாருன்னு.
ஆமாம்.
அது விஜய்க்கும் பொருந்தும், மற்றவங்களுக்கும் பொருந்தும். நான் விஜய் மட்டும் குறி வச்சு சொல்ல மாட்டேன், உங்களோட கருத்தை நான் ஏத்துக்கிறேன். பட் இலவசம் விஷயத்துல விஜய் வந்து இலவசத்துக்கு ஆதரவா பேசினாருன்னா ஐயா எடப்பாடி கூட கூட்டணி போக விரும்பினாருன்னு அர்த்தம். நான் பல பேட்டிகளில் அதை நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இவர் கொடநாடு கொலையை பற்றியோ தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றியோ பேசல பேசலைன்னா பலம் நிரூபிக்காமலே நோகாம அனுபவிச்சிடலான்னு எடப்பாடி ஏமாந்துருவாருன்னு நினைச்சாருன்னு அர்த்தம்.
பிஜேபி இல்லாத அதிமுக கூட்டணி சொன்னாருன்னா பிஜேபி தள்ளிட்டு தானே சேர்த்துக்கிடுவாருன்னு அர்த்தம். நீங்க பலம் நிரூபிக்காதவங்க, நீங்க பவன் கல்யாண் விஜயகாந்த் மாதிரி பலம் நிரூபிக்காதவங்கிறனால உங்களுக்கு பெரிய மரியாதையை கொடுக்கல எடப்பாடி பழனிசாமி. பாஜக நினைச்சா உங்களுக்கு எதிராக அணி அமைச்சிடலாம், சீமானையே சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடலாம். ஆர்டி சொல்றான்னா அது சசிகலாவை சொல்லி அடிச்சு காட்டுறவன் இதுலயும் ஜெயித்து காட்டிடுவானுங்கிற அச்சத்துல பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு.
சரி சார், இன்கேஸ் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து விஜய் ஒரு நம்பரை ப்ரூவ் பண்ணிட்டாரு, அடுத்த நிமிஷம் ஏடிஎம்கே வந்து இவங்களோட வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
விஜய் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு நம்பர் ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பா அந்த நம்பருக்குரிய இடத்த ஸ்டாலின் தான் ஜெயிப்பார், ஸ்டாலின் தான் ஜெயிப்பார், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஐம்பது சதவீத ஓட்டு வர ஸ்டாலின் எடுத்து ஜெயிப்பார். விஜயால வெற்றி பெற்றக்கூடிய ஸ்டாலினை பலகீனப்படுத்த முடியாது. நம்பரை ப்ரூவ் பண்றதுக்கு எடப்பாடி பழனிசாமியை தான் பலகீனப்படுத்த முடியும்னு என் கருத்து. எனிவே ஒரு நம்பரை விஜய் ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா அந்த நம்பர் இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் தலைமைக்கு பாமக மதிமுக எல்லாம் வந்து ஒரு அரசியல் அந்தஸ்தை பெற்றாங்கல்ல, அந்த மாதிரி விஜய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி தலைமையில ஒரு பெரிய அரசியல் அந்தஸ்து கிடைக்கும். பல நிரூபிச்ச விஜய நாக்கு மேல பல்ல போட்டு raveendran duraisamy பேச முடியாது, அன்டெஸ்டட் not ப்ரூவ்னு பேச முடியாது. அந்த ஓட்டுக்குள்ள அந்த ஓட்டுக்குள்ள அதிகாரம் வெற்றி பெற்ற ஸ்டாலினுக்கு எதிராக மோடி தலைமையில வாஜ்பாய் தலைமையில பாமக மதிமுக இவங்களுக்கு இவங்களுக்கு கிடைச்ச மாதிரி கண்டிப்பா விஜய்க்கும் கிடைக்கும், அதை தவிர்க்க முடியாது.
என்னைக்குமே நான் பிஜேபி கூட போக மாட்டேன்னு சொல்றவர் தானே சார் விஜய்.
நீங்க நிரூபிச்சான்னு சொன்னீங்க, நிரூபிச்ச ஓட்டை வச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தாக்கு பிடிச்சிட மாட்டார். இப்ப சீமான் தாக்கு பிடிக்கிறாருல்ல, அவர் கொள்கை அடிப்படையில் நிற்கிறாரு, நாலு தடவை நிற்கிறாரு, அஞ்சாவது தடவை நிற்கிறாரு. இந்த விஷயம்தான் அரசியல் விமர்சகர்கள் புரியணும். சீமான் இருபத்தி ஒன்பதுலையும் தாக்கு பிடிக்க முடியும். அவர் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், காவிரி, கல்லை, கச்சத்தீவு, முல்லை முல்லை பெரியார், கிங்டம் படத்துல ஈழத்தமிழரை இது பண்றான்னு அந்த தெலுங்கர்கள் நமக்கு எதிராக இருக்காங்கன்னு என்னத்தையும் சொல்லி அவரு தாக்கு பிடிச்சு நிற்க முடியும். விஜய் ஒன் டைம் ஓட்டை வச்சுக்கிட்டு அடுத்த ரவுண்ட்ல வந்து ஒரு கூட்டணி போகாம தாக்கு பிடிச்சிட மாட்டார்.
தாக்கு பிடிச்சி என்ன சார் பிரயோஜனம்? அது வெறும் தாக்கு பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும் சார். அது வந்து என்னைக்கு நம்ம சீட்ஸாக கன்வெர்ட் ஆகுறது?
எடப்பாடி கூட போனா தாக்கும் பிடிக்க முடியாது, சுத்தமா எல்லாம் மண்ணா போயிடும், எல்லாம் மண்ணா போயிடும் எடப்பாடி கூட போனா. அதோட தனிச்சு போறது எவ்வளவு மேலு. அப்போ எடப்பாடி வந்து சீமான சிஎம்மா சொல்லிட்டு நீயும் தோக்குறா சீமானும் தோக்குறாப்புல, சீமான் ஒரு முடிவு எடுத்துட்டாப்புல, நம்ம சீஃப் மினிஸ்டரா தான் இருக்கணும்னு முடிவு பண்றாப்புல. அப்போ அதுக்கு ஏற்றுக்கூடவங்க தான் சீமான சீமான் கூட போக முடியும். சீமான சிஎம்னு சொல்லி தான் போக முடியும். சீமான சிஎம் சொல்லலைன்னா அவர் அவர் பாட்டுக்கு போயிட்டு போறாரு. உங்களுக்கு என்ன
தாவேக்கானால நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சதவீதம் குறையவே குறையாதுன்னு தான் உங்களோட நிலைமை.
கூடும்?
கூடும், நாலு சதவீதம் குறையுன்றாங்க சார்.
ஆமா, அவங்க இதுக்கு முன்ன தவெக பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டை போட சொல்லு. அவங்கள பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் பேசுறவனெல்லாம் லிஸ்ட் எடுக்க முடியுமா? ஆனா பண்ணா திருநங்கையான்னு சொல்றவனெல்லாம் நம்ம லிஸ்ட் எடுத்து பேச முடியுமா? எவனாவது தாவேக்காவுக்கு ஓட்டு ஓட்டு கூடுன்னு சொல்லிக்கிட்டு சொன்னவன் வந்து சொன்னான்னா என்ன அவன் கூட உட்காரவை, நான் பேசுறேன், ஒன் டு ஒன் பேசுறேன்.
பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்துறதுக்கு சீமான் நிற்கிறாரு. விஜய் அருந்ததியர்களுக்காக நிற்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டில் சீமானுக்கு வாக்கு விகிதம் கூடும். டீலிஸ்டிங் தேவேந்திர குல வேளாளர் பட்டியலிருந்து தேவேந்திர குல வேளாளரை வெளியேற்றுறதுக்கு சீமான் நிற்கிறாரு. ஒரு ஆவணப்படம் போட்டிருக்காரு. அந்த மக்கள் ஓட்டு ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் தான் இருக்கும். இந்து நாடார்கள் இதுவரை வாக்களிக்காதவங்க சீமானுக்கு வாக்களிக்க தயாராகிறாங்க. அது சீமானுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆடு மாடு மேய்த்தல் அரசு தொழில், அதில் வந்து அந்த தொழில் பண்ணக்கூடியவங்க வாக்கு சீமானுக்கு கிடைக்கும். அஞ்சு பிராமணர்களை கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு சொல்லும்போது அதற்குரிய வாக்குகள் சீமானுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக மேல்பாதிமங்கலம் திரௌபதி அம்மன் ஆலய நுழைவுக்கு சீமான் தான் இருக்கிறாரு. அந்த வாக்குகள் சீமானுக்கு கிடைக்கும். சமஸ்கிருதம் பாராளுமன்ற கட்டடத்தில் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்குறாரு. சீமான் தாண்டா தமிழுக்காக உறுதியாக நிற்கிறான்னு நினைக்கிற வாக்கு சீமானுக்கு கிடைக்கும்.
நீங்க சொல்றபடியெல்லாம் பார்த்தா சமூக நீதியை ஃபாலோ பண்றதே சீமான் தான்ற முறையில சார் சொல்றீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிக்காக சீமான் நிற்கிறதுனால தான் சீமான் வந்து இந்த வாக்கை எடுக்கிறாரு. வண்ணார் நாவிதர் குயவர்களை வேட்பாளராக போடுறதுனால தான் சீமான் இந்த வாக்கு எடுக்கிறாரு. பொள்ளாச்சியில் ஒரு போயரை கேண்டிடேட்டாக போடுறாரு. பொது தொகுதியில் இருபது ஆதித்தமிழர் பறையர் குடிமக்களை போடுறதுனால தான் பறையருக்கான அதிகாரம் சீமானின் அடையாளம்னு வாக்கு எடுக்கிறாரு.
தொடர்ந்து இதே மாதிரி தானே சார் வாக்காளர் போட்டுக்கிட்டு இருக்காரு. அது ஏன் வெற்றியாவே மாற மாட்டுது? அதுதானே சார் அவர் கேள்வியும் விமர்சனமும்.
நீங்கள் இப்படி கேட்குறவங்கெல்லாம் சீமான் வந்து நாளைக்கு காணாமல் போயிட்டாரு, ஒன்றும் இல்லாமல் போயிட்டாருன்னா நம்ம வலையில விழுந்து அவன் நானும் வீணாக போயிட்டான்னு சந்தோஷப்படுவீங்க. ஓநாய்கள் இதுக்கு வந்து ஏன் ஆடுகள் கேட்கணும்? அவர் அவர் எதுக்கு சரியோ எது வளர்ச்சிக்கோ அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பாரு. மற்றவன்லாம் ஓநாய் தானே. ஓநாய் ஏன் ஆடு நனைகிறதுன்னு அழுகிறான்?
சார்? அப்ப அவரோட பார்வையில தான் சார் பாக்குறாரு சீமான் அவர்கள்.
ஆடு நனைகிறதுன்னு அனை அழக்கூடிய ஓநாய்கள் தான் சீமான் ஏன் கூட்டணிக்கு போறேன்னு சொல்றார். ஒரு ஒரு கருத்தியலாளர், ஒரு யூடியூபர் கூட சீமான் ஏன் கூட்டணிக்கு போகலன்னு கேட்கிறாரு. ஏன்? எடப்பாடியும் தோத்துட்டு தான் இருக்கிறாரு. எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு, வெள்ளாள கவுண்டர் கட்சி வன்னியர் கட்சியா போயிட்டு, நான் வெள்ளாள கவுண்டர் போட மாட்டான், நான் வன்னியர் போட மாட்டான்.
அதிமுக முப்பது வருஷம் ஒரு ஆண்ட கட்சி சார். அதோட எப்படி சார் நம்ம கம்பேர் பண்ண முடியும்?
இருக்கலாம் இருக்கலாம், என் கருத்து இது. முக்குலத்தோர் போட மாட்டாப்புல. எடப்பாடிக்கு இருபது சதவீத ஓட்டு இருக்குது. சீமான் முன்னாடி வந்து எடப்பாடி நிற்க சொல்லுங்களா, நானே சீமான்ட்ட பேசுறேன். சீமான் முன்னாடி எடப்பாடி நிற்க சொல்லுங்க. நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, ஓட்டு டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி இல்லை. உங்களை நம்பி சீமானுக்கே ஒரு சதவீத ஓட்டு தான் விக்கிரவாண்டியில் கிடச்சி. ஒரு சதவீத ஓட்டை மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ண ஒருத்தனை நம்பி ஜெயிக்கணும் எப்படி நிற்க முடியும்? Vote transfer capacity, seat converting capacity இல்லாத எடப்பாடி நம்பி நிற்க முடியாதுங்க. இதை எஸ்எஸ்க்கும் சொல்றேன், ஆர்பிக்கும் சொல்றேன்.
ஆனா ஆனா வந்து சீமான் அவர்கள் தான் வந்து எடப்பாடி வந்து ரொம்ப தூக்கி வச்சு பேசின காலம்லாம் இருந்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
கூட்டணிக்காக பேசலைங்க, அதுல என்ன இருக்கு? கூட்டணிக்காக பேசல. கூட்டணின்னா திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு சொல்றாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசுறாரு, இலவசங்களுக்கு எதிராக பேசுறாரு.
இதை எப்படி எடுத்துக்கலாமா சார்? நாளைக்கு வந்து எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் இப்படி பேசுவோம், எங்களுக்கு தேவையில்லைன்னா நாங்கள் எடப்பாடியும் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோன்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
எடப்பாடியை ஒரு விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. வீழ்ந்து போன எடப்பாடியை ஜாஸ்தி விமர்சனம் பண்ண வேண்டியதில்லை.
தவெகவோட மாநாடு, அப்புறம் கூட்டணிகள் இது வந்து எலெக்ஷன் வரைக்கும் எப்படி போக போகுது அன்ற பற்றி நீங்கள் தெளிவாக சொன்னீங்க. இதை பற்றி மேலும் நாம நிறைய பேசலாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில். நன்றி சார்.
நன்றி தேவராஜன்.